உங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கான்னு சொல்லுங்க. முருகனோட வந்து திருவிளையாடலே திருவிளையாடல் தாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டு ஃபோட்டோவை, அதாவது திருச்செந்தூர் முருகன் ஃபோட்டோவையும் குன்றக்குடி முருகன் ஃபோட்டோவையும் எடுத்து மேலே வச்சுட்டேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஃபோட்டோ இருக்குது முருகன் ஃபோட்டோவே அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன். ஆனால் முருகன் என்ன நினைச்சாருன்னா, நீ ரெண்டு தூக்கி மேலே வச்சில, நான் திரும்ப ரெண்டாவே வரேன் உன்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வேற ரூபத்துல, அதாவது பூம்பாறை முருகன் கோயில்ல குழந்தை வேலப்பரா இருக்கிற அந்த குழந்தை வேலப்பரும் வேல்குடியில இருக்கிற வெற்றி வேலப்பராவும் எங்களுக்கு வந்து வந்தாரு. இந்த வருஷம் வந்திருக்காரு. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு அன்பு நம்ம கிட்ட இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. முருகன் மேல இருக்கிற அன்பு வந்து எல்லாருக்குமே வந்து அதிகமாயிட்டே போகுது. அதுல வந்து யாருக்கெல்லாம் வந்து முருகனை ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்கெல்லாம் ஓம் சரவண பவா அப்படிங்கிறத அந்த ஸ்லோகத்தை, அந்த மந்திரத்தை வந்து கமெண்ட்ல தயவு செய்து சொல்லுங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உங்களுக்கும் இந்த வருஷம் வந்து முருகனோட அருளோட நல்லபடியா தொடங்கணும். அந்த குழந்தை வேலப்பர், வெற்றி வேலப்பர் ரெண்டு பேருமே வந்து நம்ம வீட்டுக்கு வந்து.